edapadiyar அவர்களோட ஆசையுடனும் SP வேலுமணனோட ஆசையுடனும் வந்திருக்கிறார். இவர்தான் மக்களுக்கு நல்லது செய்வார். திமுக என்றாலே அராஜகம், பாஜக என்றாலே அவங்க வெறும் ஒருதலை பட்சமாக செயல்படுவாங்க. நீலகிரிக்கு 10 வருடங்களை எதுவுமே செய்யல. நம்ம லோகேஷ் தமிழ் செல்வன் அவர்கள் நாடாளுமன்றத்துல உங்களுக்காக கல்லு தூக்கி போராடுவார். இங்க உதயநிதி ஸ்டாலின் இங்க தெரு தெரு கல்லு தூக்கிட்டு போறார். ஆனா அவங்களுக்காக நீட்டுக்காக எதுவுமே செய்ய முடியல. ரகசியம் சொல்றேன் ரகசியம் சொல்றேன் மட்டும் திமுக காரங்க சொல்றாங்க. அவங்க தெரிஞ்ச ரகசியம் ஒன்னே ஒண்ணுதான், அராஜக அரசியல், வாரிசு அரசியல். இப்ப பிரச்சாரம் செய்யும் போது திமுக காரங்கள் ஆபாசமாக பேசுகிறார்கள். என்ன எங்க போனாலுமே உதயநிதி அவர்கள் எடப்பாடி ஐயா பத்தி தவறாக பேசுகிறார்கள். நம்ம நம்ம தமிழ் கலாச்சாரத்துல ஒரு கண்ணியமும் நிதானமும் ஒழுங்கும் தேவை. எதுவுமே இல்லாம சில பேரை பார்த்து முட்டி போடுறாங்க, இது போடுறீங்க அது போடுறீங்க உதயநிதி தவறாக பேசுறாரு. நம்மளும் பேசலாம், நமக்கு வராத வார்த்தை இல்ல. நம்ம முட்டி போடுறோன்றாங்க. இவங்க எத்தனை குட்டி போட்டிருக்காரு இவங்க தாத்தா. இவங்க தாத்தாவோட குடும்பத்தை, இந்த கள்ள உருவ குடும்பம், கோலமாவு குடும்பமே அகற்ற வேண்டிய தேர்தல் விரைவில் வரும். அதுக்கு பிள்ளையார் சொல்லி இந்த தேர்தல் தான் 2024 நீங்க திமுக பாடம் புகட்ட வேண்டும். அதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.